போகி பண்டிகையை முன்னிட்டு சென்னையின் பெரும்பாலான பகுதிகளில் கடும் புகைமூட்டம் நிலவுவதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். இதுகுறித்து விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் செந்தில். செந்தில், தற்பொழுது நீங்க எந்த பகுதியில் இருக்கீங்க? புகைமூட்டம் அந்த இடத்துல எப்படி இருக்கு? வாகன ஓட்டிகள் என்ன சொல்றாங்க? கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு புகைமூட்டம் எந்த அளவுக்கு இருக்கிறது?
மார்கழி மாதத்தின் இறுதி நாளான இன்று போகி பண்டிகை வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. சென்னையை பொறுத்தமட்டில் அதிகாலை 4 மணி முதலே இந்த போகி பண்டிகை கொண்டாட்டமானது களை கட்டி இருக்கிறது. குறிப்பாக சென்னை திருவல்லிக்கேணி, அதே போல் மாதவரம், வில்லிவாக்கம், மயிலாப்பூர், மாம்பலம், அதே போல் கிண்டி, கத்திப்பாரா பகுதிகளில் இந்த போகி பண்டிகை கொண்டாட்டங்கள் என்பது வெகு சிறப்பாகவே நடைபெற்று வருகிறது. அதே போல் சென்னையின் மற்ற பகுதிகளிலுமே இந்த போகி பண்டிகை கொண்டாட்டம் என்பது சிறுவர்களை உற்சாகமடைய வைத்திருக்கிறது. அதிகாலை முதலே சிறுவர்கள் அதை கொட்டடித்து போகி பண்டிகையை, அதாவது மார்கழி மாதத்துக்கு விடை கொடுத்து தையை வரவேற்கும் விதமாக சிறுவர்கள் உற்சாகமாக அந்த போகி பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். அதே போல் வீட்டில் உள்ளவர்கள் பழைய பொருட்கள், பாய், துடைப்பம் உள்ளவற்றை எரித்து இந்த போகி பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். இந்த பழைய பொருட்களை எரித்ததன் காரணமாக சென்னை பகுதியில் கடுமையான புகை மூட்டமானது காணப்படுகிறது. நான் இருக்கக்கூடிய பகுதியானது மயிலாப்பூர் சாந்தோம் பகுதியாகும். இந்த பகுதியில் வாகனங்கள் முகப்பு விளக்கை எரியவிட்டபடியே சென்று கொண்டிருக்கின்றன. அதை நமது ஒளிப்பதிவாளர் சேகர் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை நீங்களே பார்க்கலாம். இருசக்கர வாகன ஓட்டிகள், 4 சக்கர வாகன ஓட்டிகள் என அனைவருமே முகப்பு விளக்கை எரிய விட்டபடியே வாகனங்களை ஓட்டி சென்றுகிட்டு இருக்கிறார்கள். என்றால் இந்த புகை மூட்டம் காரணமாக அவர்களுக்கு கண்ணெரிச்சலும் ஏற்பட்டிருப்பதாக வாகன ஓட்டிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதே போல சென்னையின் பிரதான சாலைகளாக கருதப்படக்கூடிய பூந்தமல்லி நெடுஞ்சாலை, அண்ணா சாலை, ஈவேரா சாலை என சென்னையின் முக்கிய பகுதிகளும் கிண்டி கத்திப்பாரா பாலம் உள்ளிட்ட இடங்களிலும் இந்த புகை மூட்டமானது அதிகமாக காணப்படுகிறது. வாகனங்கள் முகப்பு விளக்கை எரியவிட்டபடியே தற்போது வாகனங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. அந்த காட்சிகளைத்தான் நம் ஒளிப்பதிவாளர் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
செந்தில், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.